திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திரு அகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருவாத ஊர்ல தான் சிவபெருமான் ஒரு குருவா வந்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்டார். அப்படி திருவாத ஊருக்கு சிவபெருமான் வந்தப்போ அந்த பாத சிலம்போட இசையொளி இனிமையாக இருந்ததாம். அந்த ஒளியை எனக்கு கேட்க வைத்த பண்பாளன் நீ அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருப்பார். வாதவூரினில் வந்து இனிது அருளி பாத சிலம்பொழி காட்டிய பண்பும் அப்படின்னு பாடியிருப்பாரு. அழகு நிறைந்த திருப்பெரும் துறையில ஞான செல்வனா வந்து, அதாவது ஞான ஆசிரியனாக வந்து பிறகு உன் கோலத்தை ஜோதி பிழம்பில் மறைத்து கொண்ட கள்ளன் நீ அப்படின்னு சொல்லியிருப்பார். மாணிக்கவாசகர் கீர்த்தி திருவகவல்ல திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருப்பார். திருப்பூவளம் என்ற ஊர்ல பேர் அழகுடன் விளங்கி அடியார்களின் பாவங்களை போக்கிய நல் இயல்பினன் அப்படின்னு சொல்லியிருப்பார். பூவளம் மதனில் பொழிந்து இனிது அருளி பாவம் நாசமாக்கிய பரிசும் அப்படின்னு பாடியிருப்பார். இப்போ சிவபெருமானே தண்ணீர் பந்தல் வைத்த திருவிளையாடல் கதையை பத்தி பார்ப்போம். சோழ நாட்டை காடு வெட்டி சோழன் ஆட்சி புரியிறான். அவன் ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரான். காடு வெட்டி சோழனுக்கு சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையும் மறக்கவே முடியல. மீண்டும் மீண்டும் வழிபடணும் அப்படின்னு அவனுக்கு ஆசை. அப்போதான் அவனுக்கு ஒரு யோசனை வருது, நம்ம பாண்டிய மன்னன் கூட நட்பு வச்சுக்குவோம், அப்போ அடிக்கடி வந்துட்டு போலாம் அப்படின்னு. அப்போ மதுரை ஆண்ட பாண்டிய மன்னன் ராஜேந்திர பாண்டியன். அதனால ராஜேந்திர பாண்டியனுக்கு நிறைய தங்கம், வைரம், வெள்ளி அப்படின்னு நிறைய பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறான். பதிலுக்கு ராஜேந்திர பாண்டியனும் முத்து மாலை, விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அனுப்புறாரு. இதனால பாண்டிய மன்னனுக்கும் சோழ நாட்டு மன்னனுக்கும் நல்ல நட்புறவு வருது. காடுவெட்டி சோழனுக்கு அழகான ஒரு பொண்ணு இருக்கா. காடுவெட்டி சோழன் நினைக்கிறான், நம்ம பொண்ணை ராஜேந்திர பாண்டியனுக்கு மணமுடிச்சு கொடுத்துட்டா நம்ம உரிமையோட மதுரைக்கு போய் சொக்கநாதரை வழிபடலாமே அப்படின்னு நினைச்சு தன்னோட விருப்பத்தையும் சொல்றாரு. ராஜேந்திர பாண்டியனும் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. ஆனா ராஜேந்திர பாண்டியனுக்கு ஒரு மோசமான தம்பி ஒருத்தன் இருக்கான்.
அவன் பேரு அரசசிங்கன். அரசசிங்கனுக்கு ராஜேந்திரன் ஆட்சிக்கு வந்ததும் பிடிக்கல, சோழ நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணிக்க போறதும் பிடிக்கல. ரொம்ப பொறாமப்படுறான். எப்படியாச்சும் சூழ்ச்சி பண்ணி அண்ணன் கிட்ட இருந்து ஆட்சியையும் பறிக்கணும், சோழ நாட்டு இளவரசியையும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு திட்டம் போடுறான். அதனால ராஜேந்திர பாண்டியனுக்கு தெரியாம சோழ நாட்டுக்கு போறான். அங்க காடு வெட்டி சோழன் மருமகனோட தம்பி வந்திருக்கான் அப்படின்னு தடபுடலா விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்றான். அப்போ ஒரு அரச சிங்கன் சொல்றான், என்னோட அண்ணன் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு இணக்கமா இருக்க மாட்டான், ஆனா நான் அப்படி இல்லை, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் உங்க விருப்பப்படியே நடக்கிறேன் அப்படின்னு நய வஞ்சகமா பேசி திருமணத்துக்கும் சம்மதிக்க வச்சிடறான். அங்கேயே திருமணம் சீரும் சிறப்புமா நடக்குது. இது ஒற்றன் மூலமா ராஜேந்திர பாண்டியனுக்கும் தெரியுது. ஆனா ராஜேந்திர பாண்டியன் அமைதியா இருக்காரு. கொஞ்ச நாள்ல ராஜேந்திர பாண்டியனுக்கு சோழ நாட்டுல இருந்து ஒரு ஓலை வருது. என்னோட பொண்ண உன்னோட தம்பி அரசசிங்கனுக்கு மணம் முடிச்சிட்டேன், அதனால நீ பாண்டிய நாட்டை அரசசிங்கனுக்கு ஒப்படைச்சிடு, இல்லாட்டி போர் தொடுப்போம் அப்படின்னு அந்த ஓலையில இருக்கு. அதை பார்த்ததும் ராஜேந்திர பாண்டியன் நேர சொக்கநாதரை பார்க்க கோவிலுக்கு போறாரு. எம்பெருமானே, காடு வெட்டி சோழனும் என் தம்பியும் எனக்கு விரோதமா படையெடுத்து வர்றாங்க, எனக்கு துணையா நீங்க தான் இருக்கணும், இருப்பீங்களா அப்படின்னு மனம் கலங்கி கேட்கிறான். அப்போ ஒரு அசரீரி கேக்குது, பாண்டியனே கலங்காதே, உன்னுடைய படையை கொண்டு சோழனை எதிர்த்து நில், வெற்றியை உமதாக்குவோம் அப்படின்னு அசரீரி கேக்குது. அந்த நம்பிக்கையோட பாண்டிய மன்னன் போருக்கு போறான். பயங்கரமா போர் நடக்குது. அப்போதான் இறைவன் ஒரு திருவிளையாடல் பண்றாரு. கடுமையான வெப்பத்தை அந்த இடத்துல ஏற்படுத்துறாரு. வெயில் கொடுமை தாங்காம ரெண்டு நாட்டு போர் வீரர்களும் களைப்படைகிறாங்க. தாகம் வேற, நிழலை தேடி ஓடுறாங்க. அப்போதான் சிவபெருமானே ஒரு சிவனடியார் மாதிரி வேடம் பூண்டு பாண்டிய வீரர்கள் படைக்கு இடையில ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறார். படை வீரர்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கிறாரு. பாண்டிய வீரர்கள் களைப்பு நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோட போர் செய்யறாங்க. எளிதில வெற்றியும் பெறாங்க. காடு வெட்டி சோழனையும் ராஜசிங்கனையும் கைது பண்ணிடுறாங்க. ஆனா ராஜேந்திர பாண்டியன் ரெண்டு பேரையும் மன்னிச்சு விடுதலை செஞ்சு காடு வெட்டி சோழனை சோழ நாட்டுக்கு பத்திரமா அனுப்பி வச்சிடுறாரு. தன்னோட தம்பிக்கும் நாட்டோட முக்கிய பதவியை கொடுத்துட்டு ராஜேந்திர பாண்டியன் நீதி நெறி தவறாம மதுரை ஆட்சி செய்யறான். காடு வெட்டி சோழன் தீவிரமான சிவபக்தன் தான். ஆனாலும் தர்ம வழியில் போகாததுனால இறைவன் காடு வெட்டி சோழனை காப்பாத்தல.
இதுதான் இறைவனே வந்து தண்ணீர் பந்தல் வைத்து தர்மத்தை காத்த கதை. இதைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகல்ல தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நலநீர் சேவகனாகிய நன்மையும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.